கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டையில் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மத்திய மோடி அரசை கண்டித்து பிரம்மாண்ட கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்னை எதிர்த்து யார் யாரோ நிற்க போறதா சொல்றாங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை, தமிழகத்தில் வலுவான வெயிட் என்று சொல்லக்கூடிய ஒரு கேண்டிடேட் என்னை எதிர்த்து நின்றால் அப்பொழுது தெரியும் என் பலம் என்னவென்று. மத்திய அரசை கண்டித்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் பரபரப்பு பேச்சு.
இந்த ஆட்சி காலத்திலே பத்தாண்டு காலத்தில் இந்த தொகுதியை பொறுத்து எதிர்க்கட்சியிலே சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். ஆட்சி வந்தவுடன் நான் முதலமைச்சரிடம் சென்று சொன்னேன், சிறுபான்மையுடைய ரத்தத்தை குடிக்கின்ற மதவெறியை தூண்டி வாக்கு வாக்குகளை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த ஈன பொழப்பு தமிழகத்திலே நடக்காது. இங்கு இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த காலத்திலும் என்னைக்கும் உங்களை உள்ள விடமாட்டோம். இங்கே மதவெறிக்கு வாய்ப்பே கிடையாது. ஆகவே வருகின்ற தேர்தலில் எடப்பாடி அவர்களும் இங்கே இருக்கின்ற பிஜேபி மோடி அவர்களும் நீங்கள் கள்ள கூட்டணி வைத்தாலும் சரி, தனித்தனியாக நின்றாலும் சரி, யார் யாரோடு நின்றாலும் சரி, எங்கள் தமிழகத்திலே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் உங்களுக்கு வேலை இல்லவே இல்லை. குறிப்பா ரிஷிவந்தியம் தொகுதியில் நீங்கள் யார் வேண்டுமானாலும் யாராக இருந்தாலும், இவர் வந்து நான் கேள்விப்பட்டேன், நாங்க அவங்கள கொண்டு வந்து நிக்க வைப்போம், நான் இவங்களை கொண்டு வந்து நிக்க வைப்போம் என்று. எனக்கு ஒரே ஒரு ஆசை, ஒரே ஒரு ஆசை இருக்கிறது, யாராவது நல்ல வலுவா வெயிட் அப்படின்னு நினைக்கிற ஒரு நல்ல கேண்டிடேட்டா போட்டா என் பலம் என்னன்னு நான் காட்டுவதற்கு வசதியாக இருக்கும். ஆகவே அந்த முயற்சியில நீங்க ஈடுபட்டால் நாங்க யாருன்னு திரும்புவோம். நாங்க எங்கெல்லாம் ஏற்கனவே வந்து நாங்க நாற்பத்தி அஞ்சாயிரமா நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டில் நாங்கள் ஜெயிக்க வைத்திருக்கின்றார்கள். நான் வெற்றி பெறவில்லை. இங்க இருக்கின்ற அத்தனை கழக தோழர்களும், ரிஷிவந்தியத்தில் இருக்கிற அத்தனை ஒன்றிய கழக செயலாளர்களும், பேரூர் கழக செயலாளர்களும், நிர்வாகிகளும் ஒவ்வொரு வீட்டு பிள்ளையாக ஒவ்வொருவரும் தேர்தல் நிற்பது போலதான் ஒவ்வொரு நிகழ்வையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீ அந்த மாதிரி வேலையை செஞ்சு வலுவான ஒரு போட்டியை ஏற்படுத்தினால் அதனை நாங்கள் சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். மணலூர்பேட்டையில் தொடங்கிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், போராட்டம், பொதுக்கூட்டம் இருபத்தாறு தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது என்கின்ற வரை தொடரும், தொடங்கும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.